Check. Hello.
General salute! Salamat sikap! Salame! Sas!
குடும்ப வாழ்க்கையை தொலைக்காதே. உருவாக்குவோம், உருவாக்குவோம். போதை பழக்கம் இல்லாத சமூகத்தை உருவாக்குவோம்.
மாவட்டத்துல போதை இல்லாம மாவட்டமா உருவாக்கணும்னு சொல்லியிருக்காங்க இல்லையா?
ஆமா, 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 ஆமா.
அதனால நாம இங்க ஒரு சின்ன ஒரு கலை நிகழ்ச்சி நடத்த நம்ம வந்திருக்கிறோம்.
கலை நிகழ்ச்சி நடத்த வந்திருக்காங்க.
ஆமா, ஆமா.
சரி, அந்த கலை நிகழ்ச்சி என்னென்ன நடத்த போறாங்க தெரியுமா உனக்கு?
எனக்கு தெரியாது.
ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சியை இன்று நம்முடைய மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் ஐயா அவர்கள் இங்கு வருகை புரிந்துள்ளார். அந்த நிகழ்ச்சிக்கு முதலில் எங்களுடைய மதிப்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு மு. அவர்கள் உள்ளிட்ட அவையோர் அனைவரையும் வணங்கி வரவேற்று மகிழ்கின்றேன்.
ஓவியப் போட்டி, கோலப் போட்டி மற்றும்
சாரே காணுமா? எங்க அடையாளமே தெரிய மாட்டேறாரு.
ஏற்படும் தீமைகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் ஒவ்வொரு மாணவ மாணவியர்களுக்கும் இந்த திட்டம் வந்து எல்லா முன்னாடியும் போகணும், எல்லாருக்கும் வந்து இது சேரணும். நம்ம போதையினால ஏற்படும் தடுத்து அவர்களுக்கு போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேற
பல்வேறு திட்டங்களை வந்து நம்ம செயல்படுத்திட்டு இருக்கிறோம். அதில் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பள்ளி கல்லூரிகளிலும் நம்மளுக்கு வந்து இந்த போதையில்லா தமிழ்நாடு அப்படிங்கிற ஒரு திட்டத்தை மூலியமா நம்மளோட மாணவ மாணவியர்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு கருத்துக்களை தெரிவித்து அவங்க மூலியமா அவங்கள ஒரு தூதுவர்களாக அனைத்து இடங்களுக்கும் அனுப்பி இந்த சமுதாயத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரணுங்கிறதுக்கான ஒரு திட்டத்தை நம்ம கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இன்னைக்கு பொள்ளேரி அரசு கலைக்கல்லூரியில் வந்து இன்னைக்கு இந்த திட்டத்தை நம்ம தொடங்கியிருக்கிறோம். இது மூலியமா இங்கே இருக்கிற அனைத்து மாணவர்களுக்கும் நம்ம பல்வேறு போட்டிகள் நடத்தி அவங்க மூலியமாகவே இதை வந்து ஒரு விஷயங்களை வந்து சமுதாயத்துக்கு தெரிவிக்கிறோம். அதே மாதிரி இங்கே இருக்கிற ஒவ்வொரு மாணவர்களும் இன்னும் ஒரு 10 பேருக்கு போய் சொல்லி இந்த மாவட்டம் முழுவதும் இந்த திட்டங்கள் இன்னைக்கு இங்கே மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களில் வந்து நம்ம ஒரு கேம்ப்ஸ்லாம் நடத்தி பண்ணிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம கிராமங்களில் அங்கே இருக்கிற முக்கியமான இடங்களில் பார்க்ஸ், பஸ் ஸ்டாண்ட், இந்த அனைத்து இடங்களிலும் இந்த பேரணி மற்றும் விழிப்புணர்வு பதாகைகள் மூலியமா இந்த திட்டத்தை நம்ம இன்னைக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். அது போக இந்த போதை பொருட்கள் வந்து நம்ம பழக்கத்தை போதை பொருட்களை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம காவல்துறை மூலியமா பல்வேறு இடங்கள்ல நம்ம ரைட் பண்ணி ஆல்மோஸ்ட் இந்த லாஸ்ட் 1 மந்த்ல மட்டும் நம்ம 1300 ரைடு வந்து நம்ம அனைத்து இடங்களிலும் நடத்தி ஒரு 350 கிலோ கஞ்சா வந்து நம்ம வந்து பறிமுதல் செஞ்சிருக்கிறோம். நம்ம திருவள்ளூர் எஸ்பி லிமிட்லையும் சரி, சிஓபி ஆவடி அவர்களோட லிமிட்லையும் சரி. அது போக சப்ஸ்டன்சஸ், டேப்லெட்ஸு, மெத் முதலியான சப்ஸ்டன்சஸ், இந்த சப்ஸ்டன்ஸும் பல்வேறு இடங்களில் நம்ம செக் போஸ்ட், நம்மளுக்கு மட்டும் ஒரு 6 செக் போஸ்ட் இருக்குது. இந்த செக் போஸ்ட்லேயும் round the clock 24x7 நம்ம காவலர்கள் மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் மூலியமாக ரைட்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். முக்கியமாக நம்மளுக்கு இந்த எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ஸ், இந்த ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லேருந்து மினிமம் ஒரு 500 மீட்டரில் அனைத்து இடங்களையும் நம்ம வந்து ஸ்டெர்லைஸ் பண்ணி அங்கே வந்து போதைப் பொருட்களே விற்கக்கூடாது அப்படிங்கிறத வந்து பல்வேறு இடங்களில் சொல்லிட்டு இருக்கிறோம். அது போக இந்த இதை மட்டும் இல்லாமல் அதே மாதிரி ஏதோ ஒரு கடைகள்லையோ இல்லை நிறுவனங்கள்லையோ இந்த போதைப் பொருள் விற்றா முதல்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்து ஒரு 30 நாட்கள் க்ளோஸ் பண்ணி ஃபைன் போடுறோம். இரண்டாவது மூன்றாவது தடவை அதை ரிப்பீட் பண்ணால் மொத்தமாக அவங்களோட லைசன்ஸை கேன்சல் பண்ணி அந்த கடையை பர்மனெண்ட்டாக சீல் பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுட்டு இருக்கிறோம். நன்றி.
என்னடா குடு குடு வந்து எப்போ பார்த்தா.
தேசிய மாணவர் மேல வாங்க.